நன்றி புகழ்பா கடவுளே எம்மீது இறங்கி எமக்கு ஆசி வழங்குவீராக உன் திருமுக ஒளியை எம்மீது வீசுவீராக அப்பொழுது உலகம் உமது வழியை அறிந்து கொள்ளும் அனைவரும் நீர் அருளும் மீட்பை உணர்ந்து கொள்வர் கடவுளே மக்கள் இனத்தார் உமை புகழ்வார்களாக மக்கள் எல்லாரும் உமை போச்சுவார்களாக பேச்சு நாட்டினர் அக்களித்து மகிழ்ச்சியுடன் பாடிடுவராக ஏனெனில் நீர் மக்களினங்களை நேர்மையுடன் ஆளுகின்றீர் உலகின் நாடுகளை வழி நடத்துகின்றீர் கடவுளே மக்களினத்தார் உம்மை புகழ்வார்களாக மக்கள் எல்லாரும் உம்மை போச்சுவார்களாக நானிலம் தம் பலனை கடவுள் நமக்கு ஆசை வழங்கினார் கடவுளே நமக்கு ஆசை வழங்குவாராக உலகின் கடை எல்லை வரை வாழ்வோர் அவருக்கு அஞ்சுவராக ஆமேன்